Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் மணி. அதாவது ரொம்ப நாள் வந்து வீடியோ வந்து போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாயம் பார்த்ததுனால வந்து போட முடியல. ஸோ இன்னைக்கு ஒரு வீடியோ, அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம். மாலை போட்டு இன்னைக்கு தான் வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து 40 பேர் பக்கத்தில் வந்து மாலை போட்டிருக்கோம். அதுவுமே இன்னைக்கு தான் வந்து கிளம்புறோம். ரெண்டு ட்ராவல்ஸில் வந்து புக் பண்ணி இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இன்னும் இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அதிகாலை 3 மணி பக்கம் வந்து ஆகுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து குற்றாலம் போயிடுவோம். குற்றாலத்துலேருந்து எங்கெல்லாம் போவோம் கண்ணா?
குற்றாலம் எங்க?
குற்றாலம், குற்றாலத்துலேருந்து ஆரியங்காவு, குளத்துப்புழா, அப்புறம் பந்தளம், அப்புறம் நம்ம இது இந்த ட்ரிப்பு வந்து நாங்கள் கரெக்டாக பெருவழி பாதையில் தான் வந்து போக போகிறோம்.
ஆரியங்கா, குளத்துப்புழா, பந்தளம், அதுக்கப்புறம்
ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க. இந்த பெருவழி பாதை எப்படிலாம் இருக்குன்னு வந்து உங்களோட வந்து அப்டேட் பண்ணுறேன். இதான் வந்து எங்களோட குருசாமி. ஸோ குருசாமி துணையோட வந்து நாங்கள் அழகாக வந்து கிளம்ப போகிறோம். நீங்களும் எங்களோட கூடவே வாங்க. நம்ம பெருவழி பாதை இந்த ட்ரிப்பு வந்து பயணிக்கலாம். நம்ம முதல்ல வந்திருக்க இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குற்றாலம் தாங்க. அதாவது குற்றாலத்தில் லைட்டாக தான் வந்து தண்ணி சாடிட்டு இருக்கு. நம்ம இங்கே ஃபஸ்ட்டு நம்ம ஊர்லேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்த ஊர் தான் இங்கே குற்றாலத்தில் வந்து நல்லா குளிச்சுட்டு, அப்புறம் இங்கே ஒரு கோயில் இருக்குது, குற்றாலநாதர் கோயிலில் வந்து நல்லா சாமி கும்பிட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம். ரெண்டாவது வந்து ஆரியங்காவை வந்து போவோம். அது வந்து கேரளா வந்துடும். ஸோ குற்றாலத்தில் இன்றைக்கி கொஞ்சம் நார்மலாகவே கூட்டம் வந்து இருக்குது. ஸோ நம்ம இந்த பக்கம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸில் நீட்டாக வந்து குளிச்சிடலாம். ஃபால்ஸ் போயிட்டு எப்படிலாம் தண்ணி வச்சு ஆடுது அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம அந்த வண்டி வந்து இந்த பக்கம் தான் வந்து பார்க் பண்ணிக்காங்க. அதாவது ரெண்டு வண்டி, இது ஒரு ஒன்றும் அப்புறம் அந்த பக்கம் ஒரு வண்டி இருக்குது. நம்ம கேங் எல்லாமே வந்து முன்னே போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்மளும் சேர்ந்து அவங்க கூட போயிடலாம். தண்ணி வந்து எப்படி சாடிட்டு இருக்கு பாருங்க. அதாவது கொஞ்சம் தான் வந்து சாடிட்டு இருக்கு. ஸோ நம்ம முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கேயே நல்லாவே தெரியும். அங்கே போயிடலாம் வாங்க. குற்றாலத்தை தண்ணி வந்து பாருங்க எவ்வளோ அழகாக சாடுது அப்படின்ட்டு. அழகாகவே வந்து சூப்பராக குளிச்சிட்டோம். தண்ணி நார்மலாக வரவே அழகாக குளிக்க வந்து நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு.
கட் பண்ணி கட் பண்ணிட்டு செல்ஃபி எடு. அழகாவே வந்து குளிச்சிட்டோம் குற்றாலத்தில். பாருங்க, நல்லா நார்மலாகவே தான் கூட்டம் இருக்கிறதுனால வந்து சூப்பராக வந்து குளிச்சிட்டோம். தண்ணி பாருங்க எவ்வளோ அழகாக வந்து ஆடிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நான் அடுத்து நெக்ஸ்ட்டு நேராக அங்கே ஒரு கோவில் இருக்குது, நல்லா நீட்டாகவே வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்த கோயிலுக்கு வந்து கிளம்பி போயிடலாம்.
ஏன் கவலைப்படாம கேட்பாங்களே, அவனை எப்படி வளர்றது?
ஃபஸ்ட்டு நாம் காலையிலேயே வந்து குற்றாலத்தில் அருவியில் குளிச்சுட்டு அப்புறம் அங்கேயே இந்த குற்றாலநாதர் சாமி வந்து அழகாக வந்து கும்பிட்டுட்டு ரெண்டாவது வந்து ஆரியங்காവ് வந்தோம்.
அதை வைங்க.
ஆரியங்காവ് வந்து எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டு அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம்.
சாப்பாடு போட்டாங்க.
மூணாவதாக இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளத்துப்புழை. குளத்துப்புழை வந்து பக்கத்துலேயே ஆறு போகுது பாருங்கள். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும். வீடியோ அந்த மீனை வந்து எடுக்க முடியுமான்னு வந்து பார்க்குறேன். வீடியோவில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து உங்களோட காமிக்கிறேன். அப்புறம் இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து குளத்துப்புழை சாமி இருக்குது, அதாவது குழந்தை வடிவில் இருக்கும் அப்படிதானே, அந்த சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் இங்கேருந்து நம்ம எங்கே போகிறோம்? பந்தளம். அதாவது இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வருமா?
கூட
ஒரு 40 கிலோமீட்டர் பக்கம் வந்து வரும். ஸோ 40 கிலோமீட்ரு போயிட்டு நைட்டு சாயந்தர டைம் தான் வந்து பக்கம் போகும்னு நினைக்கிறேன்.
அவன் யூடியூப் போட்டுடாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த குளத்துப்புழை கோயில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிரிட்ஜில் தான் வந்து நம்ம அந்த பக்கம் போயிட்டு இருக்கோம். நம்ம அழகாவே வந்து குளிச்சிட்டோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, அதான் நம்ம கூட வந்தவங்க சாமி எல்லாமே வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. பாதி பேர் இந்த பக்கம் குளிக்காங்க, பாதி பேர் வந்து அந்த பக்கம் குளிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஏர் போகுதுல, ஏர் போகிற இடம் பூரா.
இது ஒரு மரம் வித்தியாசமா இருக்கு.
மீன் பாருங்கள் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்ட்டு. தெரியுமான்னு தெரியல. இதாக இருக்குது பாருங்க. பாருங்கள், இங்கே வந்துட்டு நல்ல மீன் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்ச பொரியெல்லாம் வாங்கி போடணும் அப்படின்னா வந்து வாங்கி போட்டுக்கலாம். இந்த டைமு கூட்டமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி தெரியுது. இல்லைன்னா ஒவ்வொரு சில டைமில் வந்து நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இங்கே பூஜை எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பந்தாளம் தான் வந்து போகணும். இது வந்து வண்டி பார்க்கிங் பாருங்கள், வண்டி வந்து நிறைய இருக்குது.
ബാലശാസ്താവിന്റെ ഇഷ്ട വഴിപാടായ മീനൂട്ട് വഴിപാട്. ബാലശാസ്താവിന്റെ ദർശനത്തിനെത്തിയ മുഴുവൻ സ്വാമി ഭക്തരും കന്നിസ്വാമിമാരും അയ്യപ്പ
குளத்துப்புழையில் நல்லா சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு அப்புறம் வண்டி ஏற வந்துட்டாங்க ஒரு சில ஆட்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வண்டி ஏறி அப்படி வந்து கிளம்பி போயிடலாம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தளம் தான் வந்து போக போகிறோம்.